அண்ணா நான் நல்லா புரிஞ்சுங்கண்ணா, நான் வந்து கோவை தொகுதியில் நிற்கிறேன் அண்ணா.
ஏன் நிற்கிறீங்க? அதான் இவ்வளோ இடம் இருக்குல்ல, உட்கார வேண்டியதானே.
நான் என்னண்ணா கேள்வி கேட்குறீங்க? ஆ, என்ன கேள்வி கேட்குறீங்க? ஒரு பத்திரிகையாளராக இருந்துக்கிட்டு இப்படிலாம் கேள்வி கேட்கலாமாண்ணா? ஆனால் உங்கள் கேள்வியில் கொஞ்சம் அறம் இருக்கணும்ண்ணா.
அரை நாள் காற்று வாக்குல ரெண்டு காதல் இருக்குண்ணே.
நான் நான் எந்த அறத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்? நீங்கள் என்ன நயன்தாரா நடித்த படத்தோட அறத்தை பற்றி பேசுகிறீங்களாண்ணா? நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நியாயம் வேணாமாண்ணா? நான் சாப்பிட்ற சாப்பாட்டை உப்பு இருக்கணும்.
சாப்பாடில் உப்பு இல்லைண்ணே, பேஸ்டில் தான் உப்பு இருக்கும். என்ன வாங்கிக்கிறீங்களா? கோ Colgate active salt.
Active சால்ட்டா? நான் என்னண்ணா கேள்வி கேட்குறீங்க? நான் நீங்கள் ஒரு செ ஒரு செய்தியாளராக இருந்தால் நீங்கள் கரெக்டான செய்தி போடணும்ண்ணா. நான் நேற்று ஒரு செய்தி போட்டிருக்கீங்க, பிரச்சாரத்தில் வைக்கப்பட்ட வேட்பாளர் அப்படி தானே போடணும். ஆனால் என்ன போடுறீங்க? விபச்சாரத்தில் வைக்கப்பட்ட வேட்பாளர்னு போடுறீங்க. எவ்வளோ எவ்வளோ எனக்கு கூச்சமாக இருக்குண்ணா.
ஆமாம், அந்த அங்கே பண்ணீங்களே,
என்னண்ணா என்னண்ணா புரியல.
அங்கே பண்ணீங்களே, பண்ணீங்களே, நேற்று பண்ணீங்களே, என்ன பண்ணீங்களே, சொன்னீங்களே.
நான் நான் கொஞ்சம் நான் சொல்கிறத கேளுங்கண்ணா. அண்ணா நான் கொஞ்சம் அண்ணா என்னை கொஞ்சம் பேச விடுங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் என்னை பேச விடுங்கண்ணா. நான் பேசலைண்ணா, நான் பேசலை.